Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் செவன் தான் பார்க்க போகிறோம். டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பின் முக்கிய கூறுகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது எந்த புக்கிலேருந்து எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் புத்தகத்துலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த புக் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் டெஸ்ட் சீரீஸோட பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்களும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine five one four one four double two nine five. ஓகேவா? ஸோ அடுத்ததாக வினாக்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து, மதிப்பெண்கள் இருபத்தைந்து. நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத ஃபைனலாக கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த வழக்கில் முந்நூற்று அறுபத்தெட்டாவது பிரிவின் கீழ் பாராளுமன்றத்தின் அரசியல் அமைப்பு அதிகாரம் அரசியல் அமைப்பின் க அடிப்படை கட்டமைப்பை மாற்ற இயலாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது? எந்த வழக்குலன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி கேசவானந்த பாரதி வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்ததாக இந்த வழக்கு நடந்திருக்கும். இரண்டாவது கேள்வி, இந்தியாவை மாநிலங்களின் ஒன்றியம் என்று எந்த பிரிவு கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு ஒன்று சொல்லுது. ஓகேவா? மாநிலங்களுடைய ஒன்றிய ஒன்றியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவை பிரிவு ஒன்று சொல்லுது. அடுத்ததான் மூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் டேஷாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின் கீழ் ப மதச்சார்பற்ற என்ற சொல் இந்திய அரசியல் அமைப்பின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது. ஸோ எந்த சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க? மதச்சார்பற்ற அப்படிங்கிற ஒரு சொல்லை இணைச்சிருப்பாங்க நம்மளுடைய முகப்புரையில். ஓகேவா? அடுத்ததான் நான்காவது கேள்வி, மதத்தின் அடிப்படையில் எந்த ஒரு குடிமகனுக்கும் அரசு பாகுபாடு காட்டக்கூடாது என கூறும் பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு பதினாறு. ஐந்தாவது கேள்வி, அரசால் பராமரிக்க பராமரிக்கப்படும் எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் மத போதனை வழங்கப்படக்கூடாது என கூறும் பிரிவு எது? அரசால் பராமரிக்கப்படும் எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் மத போதனை வழங்கப்படக்கூடாது என கூறும் பிரிவு ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு இருபத்தி எட்டு. ஆறாவது கேள்வி, அனைத்து சிறுபான்மையினரும் தங்களுக்கு விருப்பமான கல்வி நிறுவனங்களை நிறுவவும் நிர்வகிக்கவும் உரிமை உண்டு என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு முப்பது. ஏழாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டின் டேஷாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் வாக்களிக்கும் வயது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது. எந்த சட்ட திருத்தம் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம். எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு எழுபத்தி மூன்றாவது திருத்தச் சட்டம் அரசியல் அமைப்பில் ஒரு புதிய பகுதி ஒன்பது மற்றும் புதிய அட்டவணை டேஷை சேர்ப்பதன் மூலம் பஞ்சாயத்துகளுக்கு அரசியலமைப்பு அதிகாரத்தை வழங்குகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி அட்டவணை பதினொன்று.
ஒன்பதாவது கேள்வி, கூற்று காரணம் கண்டறிக. கூற்று, நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஒரு குறு அரசியலமைப்பு எனப்படுகிறது. காரணம், அதிகமான விதிகளை கொண்டு ஒருங்கிணைக்கப்பட்ட திருத்தச் சட்டம். ஆன்சர் ஆப்ஷன் சி, கூற்று சரி, காரணம் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், நிறைய வந்து இணைச்சிருக்கிறதுனால இது ஒரு குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அதிகமான விதிகளை இது வந்து ஒருங்கிணைச்சிருக்கு. ஓகேவா? அடுத்ததா பத்தாவது கேள்வி, இந்திய பாராளுமன்றத்தில் அறிவியல் கொள்கை தீர்மானம் எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. பதினோராவது கேள்வி, இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம் பங்கிம் சந்திராவின் மிகவும் பிரபலமான நாவல் டேஷின் ஒரு பகுதியாகும். Answer option C, Anand Math. பன்னிரெண்டாவது கேள்வி, நீதித்துறை செயல்பாட்டு முறை என்று என்ற கூற்று டேஷில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி, அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பதிமூன்றாவது கேள்வி, சத்தியமேவ ஜெயத்தே வாய்மையே வெல்லும் முதலில் எந்த மொழியில் எழுதப்பட்டுள்ளது? Answer option A, Devanagari. பதினான்காவது கேள்வி, வந்தே மாதரம் என்ற பாடலை சமஸ்கிருதத்தில் இயற்றியவர் யார்? Answer option C, Bankim Chandra Chatterjee. பதினைந்தாவது கேள்வி, இந்தியாவின் தேசிய நாட்காட்டி டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் டி, சக வருட நாட்காட்டி. பதினாறாவது கேள்வி, இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி என்று அழைத்தவர் யார்? Answer option A, G Austin. பதினேழாவது கேள்வி, பின்வரும் நாடுகளில் எந்த நாடு கூட்டாட்சி அரசாங்கத்தை அனுபவிக்கிறது? Answer option B, America. பதினெட்டாவது கேள்வி, சட்டத்தின் ஆட்சி எதிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பிரிட்டிஷ் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறது பிரிட்டிஷோடைய அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. பத்தொன்பதாவது கேள்வி, கூற்று காரணம் கண்டறிக. கூற்று, இந்திய அரசியலமைப்பு மதச்சார்பற்ற அரசை குறிக்கிறது. காரணம், எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் இந்திய அரசின் அதிகாரப்பூர்வ மதமாக நிறுத்த நிலைநிறுத்தவில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கூற்று காரணம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சரிதான். ஓகேங்களா? கூற்று மற்றும் காரணம் சரி. ஓகே, அடுத்ததா ஸோ இது பாருங்க, பதினெட்டாவது கேள்வி நம்ம பிரிட்டிஷ் அரசியலமைப்பிலிருந்து எடுத்திருப்போம். நீதி பேராணை இருக்கு இல்லையா? ஸோ நீதி பேராணையுமே நம்ம பிரிட்டிஷ் அரசியலமைப்புலேருந்து தான் எடுத்திருப்போம். நீதி புனராய்வு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அரசியலமைப்புலேருந்து, அதாவது அமெரிக்காவிலேருந்து எடுத்திருப்போம். ஓகேவா? நீதி புனராய்வு அமெரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டது. நீதி பேராணை பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்ல இருந்து பிரிட்டிஷோடைய அரசியலமைப்புலேருந்து எடுக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சாரி ஆப்ஷன் பி கரெக்டு தான். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீதி பேராணை பிரிட்டிஷ், நீதி புனராய்வு அமெரிக்கா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இது. அடுத்ததாக இருபதாவது கேள்வி. முதலில் அரசியலமைப்பு ஏழு அடிப்படை உரிமைகளை வழங்குகிறது. இருப்பினும் சொத்துரிமை பிரிவு முப்பத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்று டேஷாம் ஆண்டின் நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ இந்த சொத்துரிமையை நீக்கி சாதாரண சட்டமாக எந்த ஆர்டிக்கலில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ எந்த ஆர்டிக்கல் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இருபத்தி ஓராவது கேள்வி. இந்திய அரசியல் அமைப்பில் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட சொத்துரிமை பன்னிரெண்டாம் பாகத்தில் டேஷ் பிரிவின் கீழ் சட்டப்பூர்வ உரிமையாக பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி முந்நூறு ஏ. ஓகேவா? ஸோ முன்னாடியே பார்த்தது தான். அடுத்ததான் பன்னிரெண்டாவது பாகம். ஓகேவா? பன்னிரெண்டாவது பாகத்தில் எந்த பிரிவு? முந்நூறு ஏல வச்சுருக்காங்க. அடுத்ததா இருபத்தி இரண்டாவது கேள்வி. அரசியலமைப்பின் டேஷ் பகுதி ஒவ்வொரு மாநிலத்திலும் பஞ்சாயத்து ராஜ் என்ற மூன்றடுக்கு அமைப்பை வழங்குகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி பகுதி ஒன்பது. ஓகேவா? அடுத்ததா இருபத்தி மூன்றாவது கேள்வி. அரசியலமைப்பினை வழக்கறிஞர்களின் சொர்க்கம் என்று அழைத்தவர் யார்? Answer option C Sir Ivor Jennings. இருபத்தி நான்காவது கேள்வி. நாங்கள் வீணை மற்றும் சித்தார் இசையை விரும்பினோம், ஆனால் இங்கு ஆங்கில இசைக்குழுவின் இசை உள்ளது என்று இந்திய அரசியல் அமைப்பினை விமர்சித்தவர் யார்? Answer option A K Hanumanthaiah. ஏன் அப்படி சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய அரசு சட்டம் இருக்கு இல்லையா? ஸோ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துலேருந்து நிறைய நம்ம எடுத்திருப்போம். ஸோ அந்த ஆர்டிகல்ஸ் நிறைய இதில் இருந்ததுனால என்ன பண்ணியிருப்பாரு, நாங்கள் வீணை மற்றும் கிட்டார் கேட்டோம், ஆனால் வந்து இங்கே என்ன இருக்குது, ஆங்கில இசைக்குழுவினுடைய இசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமந்தையா சொல்லியிருப்பார். ஓகேவா? அடுத்ததா இருபத்தைந்தாவது கேள்வி. தீண்டாமை ஒழிப்பு எந்த பிரிவின் கீழ் வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு பதினேழு. இது ரொம்ப முக்கியமானது. இந்த தீண்டாமை ஒழிப்பு, அப்புறம் வந்து பட்டங்களை ஒழித்தல், சம உரிமை, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இது எல்லாமே வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின். ஸோ அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.